நடிகர் dhanush தன்னோட மகன் அப்படின்னு சொல்லி வந்திருந்த kathiresan அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிருந்தாரு. அவரோட இறப்புல dhanush அவர்களோட பாடல் தான் முழுக்க முழுக்க ஒலிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை மேலூரை சேர்ந்தவர் தான் kathiresan. இவரோட மனைவி மீனாட்சி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் dhanush எங்களோட பையன் தான், சின்ன வயசுல வீட்டை விட்டு ஓடிட்டாரு, இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவரை எடுத்து வளர்த்திருக்காரு, இப்போ நாங்கள் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கோம், கடைசி காலத்தில் dhanush எங்களை பார்க்கணும் அப்படின்னு கேஸ் போட்டிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாருமே என்ன நினச்சிருந்தாங்க அப்படின்னா சும்மா விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க, இல்லைனா பணத்துக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் போக போக அவங்க ரொம்ப சீரியஸாக பேசினாங்க. அண்ட் நிறைய ஆதாரங்களை சப்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நடிகர் dhanush அவர்களே கூட கோர்ட்டுக்கு வந்திருந்தாரு. ஆனாலும் இவங்க கொடுத்திருந்த ஆதாரங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் இல்லாததுனால இந்த ஒரு தீர்ப்பு dhanush அவர்களுக்கு வந்திருந்துச்சு. இந்த தீர்ப்புனால மனமுடைஞ்சு போயிருந்த kathiresan அவர்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில போன வாரம் அவர் இறந்து போயிருந்தாரு. அவர் இறந்து போறதுக்கு முன்னாடியுமே dhanush அவர்களை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாராமா. கடைசி வரைக்குமே dhanush அவர்கள் தான் தன்னோட ஓடி போன பையன் அப்படின்னு தான் அவர் நம்பிட்டு இருந்திருக்காரு. ஆனால் dhanush அவர்கள் கடைசி வரைக்கும் இவங்க கிட்ட பேசவே இல்லை. இந்த ஒரு காரணத்தினால தான் பையன் தான் பேசல அப்படின்னாலுமே அவரோட பாடல்களையாவது கேட்போம், அவரோட படங்களையாவது பார்ப்போம் அப்படின்னு அடிக்கடி அவர் நடித்த படங்களையும் அவரோட பாடல்களையும் தான் இவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருப்பாங்களாமா. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்களோட இறப்பு அன்னைக்கும் பண்ணியிருக்காங்க. kathiresan அவர்கள் இறந்து போயிட்டு அவரை தூக்கிட்டு போகிறப்பையும் சரி, அவர் அடக்கம் பண்ண இடத்துலையும் சரி, dhanush அவர்களோட பாடல்களை தான் ஓட விட்டுருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இறந்து போன இடங்கள்ல பேண்டு வாசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேண்டு வாசிக்கும் போது கூட அந்த இடத்துல dhanush அவர்கள் நடித்த படங்களோட பாடல்களை தான் வாசிக்க விட்டுருக்காங்க. மேலும் kathiresan அவரோட உடலை சுமந்து சென்ற ரதத்திலையுமே dhanush அவர்களோட பாடல்களை தான் ஓட விட்டுருக்காங்க. இந்த ஒரு நியூஸை ரொம்பவே எமோஷனலாக கதிரேசனோட மனைவி மீனாட்சி சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு அவர் dhanush தன்னோட பையன் நினைச்சிருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க நடிகை ஸ்னேகா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் பிரசன்னாவும் நிறைய நாட்கள் பிரிஞ்சு தான் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் புன்னகை அரசி அப்படின்னு பேர் எடுத்திருந்தவங்க தான் ஸ்னேகா. 2012ஆம் ஆண்டு பிரசன்னாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிரசன்னா அவர்களுக்கு சரியான வீடு இல்லாமல் இருந்துச்சாமா. அண்ட் எவ்வளோ வீடு தேடியும் கிடைக்கல. அந்த ஒரு காரணத்தினால மொதல் ஒரு 20 நாட்கள், ஏன் ஒரு மாதம் என்னோட வீட்டில் தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வீடு கிடச்சிச்சு. அண்ட் வீடு கிடச்சி நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்ததுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபைட் வந்துட்டே இருக்கும். அதனால் அதிக நாட்கள் நாங்கள் பேசிக்காம தான் இருப்போம். யார் பக்கம் தப்பு இருக்குது, யார் பக்கம் சரி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சீக்கிரமே நாங்கள் அதை பேசி சரி பண்ணிப்போம். அண்ட் ஏதாவது எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்துச்சு அப்படின்னா வெளியில் அவுட்டிங் டேட்டிங்னு போயிடுவோம். எங்களோட பழைய நினைவுகளை பேசி பார்ப்போம். அப்படி பேசும்போது மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவோம். இதுதான் நாங்கள் சேர்ந்துருக்கிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.